Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் செவனில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கவிஞர் அறிஞர் யாரு அப்படின்னா முடியரசன். முடியரசன் சம்மந்தப்பட்ட செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். முடியரசன் வந்து ரெண்டுமே செய்யுள் பகுதி தான் இருக்குது, பாடப்பகுதி எதுவும் கிடையாது. அந்த செய்யுள் பகுதியிலையும் புது புக்கில் ஒன்றும் ஓல்டு புக்கில் ஒன்றும் இருக்குது. அந்த ரெண்டு செய்யுள் பகுதி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். சிலபஸில் முடியரசன் அப்படிங்கிற தலைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, நான் அந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கே தான் முடியரசன் அப்படிங்கிற தலைப்பு இருக்குது. அதாவது நியூ புக்கில் வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் முடியரசன் பாடல் இருக்குது. இந்த நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற தலைப்பு ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டுட்டேன், நம்மளோட சேனல்லே இருக்குது. அதனால இந்த தலைப்பை நான் திரும்ப எடுக்க போகிறது கிடையாது. இந்த வீடியோவில் ஓல்டு புக்கில் இருக்கிற அந்த செய்யுள் பகுதியை தான் உங்களுக்கு நான் எடுக்க போகிறேன். ரெண்டையுமே ஓல்டு புக் நியூ புக் ரெண்டோட செய்யுள் பகுதியும் ஒரே பிடிஎஃப்லையும் ஒரே வீடியோவிலையும் நான் கொடுக்குறேன். நீங்கள் இதில் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே நீங்கள் போய் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிடிஎஃபோட லிங்க் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு கீழே வீடியோ லிங்க் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த நானிலம் படைத்தவன் அப்படிங்கிறத பார்த்துட்டு படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு இந்த வீடியோவில் இருக்கிறத நீங்கள் பார்த்தா கூட ஓகே தான். இல்லை ஆல்ரெடி இந்த வீடியோ ஓப்பன் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து அந்த ஓல்டு புக் கண்டென்ட்டை பார்த்துட்டு முடிஞ்ச உடனே கீழே போய் வீடியோவை எடுத்து இந்த நானிலம் படைத்தவன் பார்த்துக்கோங்க. இதை டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுக்கான புக் பேக்கு, பாரதியாரோட இந்த பாடல் எல்லாமே நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆன்சர் வந்து நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஓல்டு புக்கில் இருக்க முடியரசன் சம்மந்தப்பட்ட ஒரு பாடல் பகுதி தான் பார்க்க போகிறோம். பாருங்க, யார் கவிஞன் அப்படிங்கிறது தான் தலைப்பு. கவிஞர்கள்னா யாரு, எப்படி இருக்கணும், யாரை கவிஞர்னு சொல்லலாம், அதுதான் வந்து இந்த பாடலோட மைய கருத்துன்னு நம்ம சொல்லலாம். பாருங்க, காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன். அதாவது அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள போய் புலவர்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் அந்த ராஜாக்களையோ இல்லை அந்த நாட்டோட வளத்தையோ புகழ்ந்து பாடுவாங்க. பாடும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு நிறைய பொற்காசுகள் கிடைக்கும். அதை வச்சுதான் அவங்க வந்து அவங்க லைஃப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க குடும்பத்தை. அப்ப இதுல எப்படி வருதுன்னா, காசுக்காக பாடுறவங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வருது, கவிஞர்கள் புலவர்கள் அப்படின்னு. ஆனா உண்மையிலே கவிஞர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன். பாருங்க, இதுதான். அதாவது கைமாறு, இதை செஞ்சா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக விரும்பி, விளைந்துன விரும்பி, புகழ் பெறுதல் வேண்டி, இல்ல ஒரு சில பேர் பணத்துக்காக இல்லாட்டி கூட என்ன பண்ணுவாங்கன்னா பப்ளிசிட்டிக்காக பண்ணுவாங்க. பெரிய செலிபிரிட்டி ஆகணும், ஃபேமஸ் ஆகணும் எல்லாருக்கும் அப்படின்ற எண்ணத்துல அஹ், நினைச்சு மாசற்ற கொள்கைக்கு மாறாய். மாசுனா என்ன? குற்றம். மாசுனா குற்றம். குற்றமில்லாத கொள்கைகள், நல்ல கொள்கைகளுக்கு எதிரா மாறா நெஞ்சை மறைத்து விட்டு, நெஞ்சை மறைத்து விட்டுனா மனசாட்சியை மறந்து, மனசாட்சிக்கு எதிரா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படி மனசாட்சிக்கு எதிரா வந்து பாட்டு பாடுனா அவன் கவிஞனே கிடையாது. காசுக்காக பாடக்கூடாது. அது மாதிரி காசுக்காகவோ இல்ல புகழுக்காகவோ இல்ல ஏதோ ஒரு பயன் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவோ தன்னோட மனசாட்சிக்கு எதிரா கொள்கைகளை மாத்தி பாடுறவன் கவிஞன் கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். அடுத்தது, தேசத்தை தன் இனத்தை தாழ்த்தி விட்டு தேட்டையிட பாடுபடுபவன் கவிஞன் அல்லன். அதாவது தன்னோட நாடு தன்னோட இனத்தவே அசிங்கப்படுத்திட்டு தாழ்த்தி தாழ்த்தி பாடிட்டு அதனால காசு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பண்றவன் கவிஞன் கிடையாது. தன்னோட நாட்டையும் தன்னோட இனத்தையே நேசிக்க தெரியாதவன் ஒரு பெரிய கவிஞனா இருக்க முடியாதுன்றதான் இதுல சொல்றாரு. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்க, மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஆஹ் ரெண்டுக்குமே ஆசைப்படுறது, எனக்கு இதுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படி ஏதோ ஒண்ணு பேராசைப்பட்டு அதுக்காக ஆஹ் அவங்க மேல போய் விழுந்து புரண்டு பாடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் பாடுறது, ஏன்னா காசுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ அப்படி பாடுறவங்களும் கவிஞன் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பாருங்க, ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் யாரு கவிஞன் கிடையாது அப்படிங்கிறத சொல்ற மாதிரி கருத்துகள். இனி பின்னாடி இருக்கிற ரெண்டு பேராகிராஃப்ல என்ன சொல்றாருன்னா, யாரு கவிஞன் சொல்லலாம் அப்படின்னா, ஆட்சிக்கும் அஞ்சாமல், அதாவது ஆளுங்கட்சினா பயந்துகிட்டு அவங்கள எதிர்த்து எதுவுமே பண்றது கிடையாது. அவங்க தப்பே செஞ்சா கூட அவங்க அதை வந்து சுட்டி காட்டாம இருக்கிறது. யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல், யார் வேணாலும் ஆட்சி பண்ணிட்டு போங்கப்பா, எனக்கு என்ன வந்துச்சு, நாடு எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு நினைக்காம தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன். தன்னோட நாட்டோட நல்லதுக்கு, அது எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த காலத்துல மீட்சின்னா அதாவது விடுதலைக்காக பாடுறவங்க. ஆனா பொதுவா தன்னோட நாட்டுக்காக பாடுற எல்லாமே கவிஞர்கள் தான். மேலோங்கு கொடுமைகளை காணும் போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். அதாவது ஏதோ ஒரு அடக்குமுறை, ஏதோ ஒரு டாமினேஷன் நடக்கிறத பார்த்து, மக்களுக்கு ஒரு கொடுமை நடக்கிறத பார்த்து பொங்கி எழுந்து புலி மாதிரி கோவப்பட்டு அந்த இதை பொ- பொறுக்க மாட்டாப்புல புலி மாதிரி பாஞ்சு கவிஞர் ச- ஒரு கவிஞர்கள் பாடுறாங்க இல்லையா, அதுதான் வந்து உண்மையான கவிஞர். அதாவது ஒரு கொடுமையோ இல்ல ஒரு அடக்குமுறையோ இல்ல மக்களுக்கு எதிரான ஒரு சட்டங்களோ வரும்போது அதை பொறுத்துக்க முடியாம உடனே அதுக்கு ஆஹ் எதிர்வினையாற்றுறவங்க, அதை எதிர்த்து போராடுறவன் தான் கவிஞன் சொல்றாங்க. தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்கட்கெல்லாம் தலைவனென பாடுபடுபவன் கவிஞன், அவன் வீரன். பாருங்க, கஷ்டப்படுற அடிமையா கிடக்கிற மக்களுக்கெல்லாம் அந்த மக்களே அவனை தலைவன் தலையில தூக்கி வச்சு ஆடுற மாதிரி இருக்கிறவன் தான் உண்மையான தலைவன். அவன் தான் உண்மையான கவிஞனும் கூட, அவன் தான் வீரன். இந்த மாதிரி இருக்கிறவனை சண்டை போட்டு போர்ல போட்டு தன்னோட பலத்தை நிரூபிக்கிறவங்க தான் வீரன் கிடையாது. இந்த மாதிரி எந்த ஆட்சிக்கும் பயப்படாம, யாரு அரசியல்வாதிக்கும் பயப்படாம மக்களுக்காக நாட்டுக்காக பாடுறவன், ஏதாவது ஒரு கொடுமைகள் நடக்கும்போது எதை பத்தி யோசிக்காம பொங்கி எழுந்து அவங்களுக்காக எதிரா வந்து போராடுறவங்க, அது மாதிரி அடிமையா கிடக்கிற மக்கள்களுக்கு தலைவனா இருந்து அவங்கள வழிகாட்டுறவன், அவன் தான் உண்மையான கவிஞன். அதை வந்து வாய் பாட்டுகளாலையும் மேடை பேச்சுகளாலையும் நேரடியா போய் பேசிதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கவிதை மூலமாவே அவங்க செஞ்சாலும் அதுதான் வீரன் அப்படின்னு சொல்றாரு. நான் சொன்னதுதான் இதுல இருக்கும். நான் வந்து பொருளை ஒரு தடவை வாசிச்சிடுறேன். செல்வத்துக்காகவும் பயனும் புகழும் கருதியும் குற்றமில்லாத கொள்கைக்கு மாறாக மனச்சான்றை மறைத்தும் தன்னலத்துக்காக நாடு இனத்தை இழிவுபடுத்தி கூழுக்கும் மீசைக்கும் ஆசைப்படுபவராய் தகுதியற்றவரை வலிந்து போற்றி செல்வம் திரட்ட பாடுபடுபவன் கவிஞன் அல்லன். தகுதியே இல்லாதவங்களை சும்மா போய் வலிஞ்சு அவங்கள வந்து புகழ்ந்து பாடி காசு வாங்குறது, அதான் அவன் வந்து கவிஞன் கிடையாது. ஆட்சியாளரின் அடக்குமுறைக்கு அஞ்சாமல் எவர் ஆண்டால் என்ன என இருந்து விடாமல் தன்னாட்டின் மேன்மைக்கு குரல் கொடுப்பவனே கவிஞனாவான். கொடுமைகளைக் கண்டு மனம் கொதித்து புலியாகி அக்கொடுமைகள் நீங்குமாறு பாடல்கள் தீட்டுவோனே கவிஞனாவான். எதற்கும் தலைவணங்கும் அடிமையாகாமல் மக்களின் தலைவனாக தன்னை எண்ணி பாடுபடுபவனே உண்மை மறவன், அவனே கவிஞன். மறவன்ட வீரன், மரம் போர், மறவன் வீரன், அந்த அர்த்தத்தை தான் இங்க வந்திருக்கு. சொல்லும் பொருளும் பாருங்க. கைமாறு அப்படின்னா பயன், மாசற்ற, மாசுனா குற்றம் சொன்னேன் இல்லையா, அப்ப மாசற்றனா குற்றம் அற்ற. தேட்டையிட, இது கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தையா இருக்கு, அதனால இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. தேட்டையிட அப்படின்னா நம்மளுக்கு வந்து சொல்லும் பொருளும்னே ஒரு தலைப்பு இருக்கு, அதனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. செல்வம் திரட்ட, மீட்சின மேன்மை, மாலன நீங்க.
அதனால சொல்லும் பொருளும் எங்கெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ நீங்க வந்து அதை கண்டிப்பா படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப பாருங்க, ஆசிரியர் குரு குறிப்பு ரொம்ப முக்கியமானது. ஆசிரியர் குறிப்பு தான் மெயினா நீங்க படிக்கணும். பெயர் முடியரசன், இயற்பெயர் துரைராசு, பெற்றோர் சுப்புராயலு சீதாலட்சுமி. ஊர் வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள பெரிய குளம். தேனி மாவட்டத்துல பெரிய குளத்துல பிறந்தவர் தான் இவரு. இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள். முடியரசன் கவிதைகள் உங்களுக்கு அவர் பேர்லயே இருக்கிறதுனால ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். இதுலயும் காவியம்னு வந்திருக்கு, இதுலயும் காவியம்னு வந்திருக்கு, ரெண்டுலயுமே வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். பணி வந்து தமிழாசிரியரா மீ சு உயர்நிலை பள்ளியில காரைக்குடியில வேலை பார்த்திருக்காரு. இவருக்கு வந்து இந்த கவியரசுங்கிற பட்டம், கவியரசுங்கிற பட்டம் யாரு கொடுத்தாங்கன்னா பரம்பு மலையில் நடந்த விழாவில தான் இவருக்கு இந்த கவியரசு பட்டம் கிடைச்சிருக்கு. யாராலன்னா குன்றக்குடி அடிகளார். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஆஹ் கவியரசு கண்ணதாசன்னு சொல்லுவோம். கண்ணதாசனுக்கும் கவியரசு பட்டம் வரும். அதுக்கடுத்து புக்கில் இருக்கிறதுல கவியரசு பட்டம் யாருக்கு வரும்னா முடியரசன். கவியரசு முடியரசு படிக்கும்போதே அப்படி படிச்சுக்கோங்க. கவியரசு முடியரசு ஒரே மாதிரி வருது பாருங்க அவங்க பேர். அப்ப கவியரசு கண்ணதாசன்றது எப்படி நம்ம வாயில ஃப்ளூயண்டா வருதோ அதே மாதிரி கவியரசு முடியரசுன்னு நீங்க படிச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. இந்த பட்டத்தை கொடுத்தது வந்து குன்றக்குடி அடிகள். அதே மாதிரி பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தமிழக அரசோட பரிசு வாங்கியிருக்காங்க. என்ன பரிசு வாங்கியிருந்தாங்க? தமிழக அரசு பரிசா, கலைமாமணி பரிசா, புக்கர் பரிசா அப்படி கேட்கறத விட எந்த நூலுக்காகன்றதான் அதிகமா கேட்பாங்க. அதனால நீங்க இதை தெளிவா படிச்சுக்கோங்க. அவரோடதே மொத்தமே மூணு தான். அதுல அந்த பூங்கொடிக்கு தான் இவர் வந்து அவார்டு வாங்கியிருக்காரு. அது எப்ப லேட்டஸ்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல தான். சிறப்பு பாருங்க, முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். பாரதிதாசன் சம்பந்த பாரதியார் பரம்பரை கவிஞர்கள், பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள்னு ஒரு வரிசையா லிஸ்டே இருப்பாங்க. அதுல பாரதிதாசன் பரம்பரை கவிஞர் தலைமுறை கவிஞர்ல மூத்தவர் அப்படின்னா அவங்க அவருக்கு பிறந்த அந்த வம்சாவளியில வந்தவரானா அப்படி இல்லை. அந்த பாணியை பயன்படுத்தி அந்த பாணியில பாடுவாங்க இல்லையா, அதை அவங்க எல்லாத்தையுமே ஆஹ் அவங்க பரம்பரையில வந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தவர்ல மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இப்போ லேட்டஸ்டா ஓகேவா, ஒரு பதினெட்டு பதினஞ்சு வருஷம், பதினாறு பதினேழு வருஷம், ஆ சாரி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்காரு. இருபத்தி அஞ்சு ஆறு வருஷம் தான் அவர் இறந்தது ஆயிருக்கு. இப்ப ரொம்ப லேட்டஸ்டான கவிஞர்.
இப்போ இது பாருங்க, புக் பேக் பார்த்துடலாம். பொருள் எழுதுக. மாசு, மாசுனா குற்றம். நம்மளுக்கு உள்ள மாசற்றன்னு தான் நம்ம முதல்ல பொருளில் கொடுத்துருந்தாங்க. இப்போ குற்றமற்றன்னு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் உடனே குற்றமற்றன்னு எடுத்து எழுதிடக்கூடாது. இது மாசுன்னு கேட்குறாங்க, அப்போ குற்றம். கைமாறு அப்படின்னா பயன். மாலை, மாலைன்னா என்ன கொடுத்துருந்தாங்க? நீங்க. அடுத்தது மாசற, பிரித்து எழுதுக. மாசு கூட்டல் அற. இப்போ இதெல்லாம் கண்டிப்பாக தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, பொருள் பொருள் எழுதுக எல்லாமே இருக்குது நம்ம சிலபஸில் தனித்தனியாகவே. அதனால இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். தன்னினம் அப்படின்னா தன் கூட்டல் இனம். தலைவன் என, தலைவன் கூட்டல் என. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. கவிஞர் முடியரசனின் இயற்பெயர். இயற்பெயர் என்ன பார்த்தோம்? துரைராசு. எல்லாருக்கும் இயற்பெயர், சிறப்பு பெயர், சாரி சு ராசு. இயற்பெயர், சிறப்பு பெயர், எழுதிய நூல்கள்லாம் தனித்தனியாக பிரித்து நான் சிக்ஸ்த்துலேருந்து நியூ புக்கில் நியூ புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க எல்லாத்தையும் கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஒரு சிலதுக்கு பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்குது, இல்லாததுக்கு நோட்ஸ் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். தமிழில் நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு தான் கண்டிப்பாக போயாகணும். இல்லை ninety above ninety five above எடுக்கலாம், அவ்வளோதான். அந்த ஃபுல் மார்க் போடுறது கஷ்டம். அது ரொம்ப கம்மியானது தான், பாதி தான் ஆல்ரெடி நீங்கள் படித்ததாக தான் இருக்கும். அதனால் யார் யாரெல்லாம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ தயவு செஞ்சு மறக்காமல் அந்த கூடுதல் குறிப்புகளை எல்லாத்தையும் ஒரு வாட்டி படிச்சுட்டு போயிருங்க. ஓகே, முடியரசன் பிறந்த ஊர் பெரியகுளம், தேனியில் இருக்கிற பெரியகுளம். கீழே ஆப்ஷனில் தேனின்னு இருக்கோ இல்லை பெரியகுளம் இருக்கோ, நீங்கள் எதை வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசன் காவியம் பூங்கொடி. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இந்த மூணு தான் அவரோட நூல்கள். அதில் பூங்கொடி தான் தமிழக அரசோட பரிசு வாங்குச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். வருஷமும் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதான் இதோட முடியரசன் சம்மந்தப்பட்ட ரெண்டு செய்யுள் பகுதியுமே முடிஞ்சிருச்சு. அந்த நானிலம் படைத்தவனுக்கான வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை முடித்த உடனே கையோட அதையும் பார்த்துருங்க. நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணதுனால அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு, முன்னாடி பேசுனது பின்னாடி பேசுனதெல்லாம் சேர்த்து. மற்றபடி உங்களுக்கு இந்த டாப்பிக்கை மட்டும் பார்க்கணுன்னா டென் மினிட்ஸ். அதே மாதிரி கீழே அந்த நானிலம் படைத்தவன் வந்து ஒரு பத்து நிமிஷம், ரெண்டையும் சேர்த்து முடியரசனவே ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணி தரவாக்கி முடிச்சிடலாம். அதனால ஒரு இது எடுத்தால் அதை தெளிவாக படிச்சுட்டு அடுத்ததுக்கு போங்க. ஓகே, திரும்ப அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.